வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். எழுபத்தி எட்டாவது இந்திய சுதந்திர தின விழா விம்கோ நகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கே பி சங்கர் எம்எல்ஏ கொடியேற்றி வைத்தார். சுகம் மருத்துவமனை சார்பாக நாற்பது மேஜைகள் சேர்கள் வழங்கினார் டாக்டர் டிபிடி சத்யகுமார். எழுபத்தி எட்டாவது இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்று பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை திருவொற்றியூர் விம்கோ நகர் ஜெய்கோபால் கரோடியா அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்கள் மாணவியர்கள் முன்னிலையில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். பள்ளியின் மாணவ மாணவியர்கள் பதிமூன்று பேர் பேண்டு வாத்தியம் இசை இசைக்க மாணவ மாணவியரின் அணிவகுப்பை கே பி சங்கர் எம்எல்ஏ ஏற்றுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் மற்றும் குரோம்பேட்டை பல்லாவரம் பகுதியில் செயல்பட்டு வரும் சுகம் மருத்துவமனையின் சார்பாக பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சுகம் மருத்துவமனையின் மேலாண்மை இயக்குனர் டாக்டர் டிபிடி சத்யகுமார் மாணவ மாணவியர்கள் உபயோகத்திற்காக நாற்பது டேபிள்களும் மற்றும் பைப்பர் சேர்களும் வழங்கினார். தொடர்ந்து மாணவ மாணவியர்களுக்கு தமிழக அரசு வழங்கும் விலையில்லா மிதிவண்டி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பாக பேண்டு வாத்தியம் வாசித்த பதிமூன்று மாணவ மாணவியர்களுக்கு அவர்களை பாராட்டும் விதமாக சிறப்பு பரிசாக நிதி வழங்கினார் கே பி சங்கர் எம்எல்ஏ. தொடர்ந்து பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளில் பள்ளியின் முதல் மூன்று இடம் பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சிறப்பு பரிசாக நிதி வழங்கினார். நிகழ்ச்சியில் சுதந்திர தினத்தை பற்றியும் சுதந்திரம் பெற்றுத்தர பாடுபட்ட தலைவர்கள் பற்றியும் மாணவ மாணவியர்கள் சிறப்புரை, கவிதை மற்றும் பாடல்கள் பாடினார்கள். மாணவ மாணவியர்களின் சிறப்பு கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியை வெற்றி செல்வி, ஐந்தாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் கே பி சொக்கலிங்கம், சுகம் மருத்துவமனையின் இன்சார்ஜ் செல்வராஜ், மேலாளர் பால ரவீந்திரன், பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் ராமநாதன், Gopal, Charles, Ramesh, Ellappan, Muthukaruppan, Vasu Karunanidhi, Eka Karthikeyan, tailor Mani, S Selvam, M L Velan, Premkumar, Anthony, Gaja, Shanmuganathan, Kumar, Indiresh, M Dayanidhi, Santhana Krishnan, Selvam, K Karthikeyan, S K Ilango, Ibrahim Bhai, Kumaran, J R D Sekar, Raja, Devaraj மற்றும் நிர்மல் தாஸ் ஆகியோருடன் பள்ளியின் ஆசிரியர் ஆசிரியர்கள் மாணவ மாணவியர்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.
திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் நம்முடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு கே பி சங்கர் அவர்களுக்கும், இங்கு வந்திருக்கின்ற பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு வி ராமநாதன் அவர்களுக்கும் மற்றும் இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே இருக்கின்ற பிரமுகர்கள் அனைவருக்கும் மாணவர்களாகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான சுதந்திர தின வாழ்த்துக்கள். இந்த பள்ளி விழாவில் கலந்து கொள்வது எனக்கு மிகுந்த ஒரு பெருமையான காரியம். இங்கே வரும் காலை சிறிது நேரம் தலைமை ஆசிரியருடைய அறையில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தேன். இந்த நாற்பது மேஜை நாற்காலிகள் கூட நானாக வந்து தலைமை ஆசிரியரிடம் கேட்டுதான் இதை அளித்தேன். அப்போது அவர்களிடம் கேட்டேன், நீங்கள் ஏன் என்னிடம் வந்து நீங்கள் கேட்கவில்லை, நானாக தான் உங்களிடம் வந்து கேட்க முடிந்தது என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் சொன்ன பதில் ஒரு அற்புதமான பதில். அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் யாரிடத்திலும் எதுவும் தேவை என்று செல்ல வேண்டிய ஒரு அவசியமே இல்லை. ஏனென்றால் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நாங்கள் என்ன கேட்டாலும் கேட்பதற்கு மேலாக எங்களுக்கு கொடுத்து விடுகிறார்கள் என்று அடுக்கடுக்காக பல காரியங்களை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை பற்றி கூறினார்கள். அதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு பெருமையாகவும் மன மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அவர்கள் சொன்னது, இந்த மாணவர்கள் யார் ஒரு உயர்கல்விக்கு சென்றாலும் அவர்களை தாங்குவதற்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆகவே இந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டியது மாணவர்களுடைய கடமைதான் என்று சொன்னார்கள். அதை நீங்கள் அனைவரும் தயவாக கேட்டுக்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட மக்கள் கிடைப்பது மிக அரிது. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் உங்கள் மீது அவ்வளவு அக்கறை கொண்டுள்ளார்கள். உங்களுடைய பள்ளிக்கு வேறு யாருக்கும் போய் கேட்க வேண்டிய அவசியமே இல்லாத அளவுக்கு உங்களுடைய பள்ளிக்கு எல்லாருமே வாரி வழங்குகின்றார்கள். இந்த மாணவர்களாகிய உங்களுடைய உயர் கல்விக்கு கூட உதவி செய்ய அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இன்னும் அவர்கள் சொன்னார்கள், இந்த பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் சொன்னது போன்று அவர்களுக்கு உங்களுக்கு உடைகள் வேண்டும் என்று ஒரு சிலருக்கு தான் கேட்டோம், ஆனால் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் அனைவரும் கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார் என்பார்கள். அது ஒரு பெரிய பாராட்டுக்குரிய காரியம்.
நீங்கள் அனைவரும் நடந்து செல்லும் போது பார்த்தேன், மிக அழகாக அழகாக கம்பீரமாக நடந்து வந்தீர்கள். உங்களுக்கு உங்களுடைய ஆசிரியர்கள், விசேஷமாக உங்களுடைய தலைமை ஆசிரியர் திருமதி வெற்றிச்செல்வி அவர்கள் உங்களுடைய நலனில் வெகுவாக அக்கறை கொண்டவர்கள். இந்த நம்முடைய பள்ளிக்கு நம்முடைய அரசாங்கம் கூட பல உதவிகளை செய்து வருகின்றது. நீங்கள் யார் ஒருவேளை கல்லூரிக்கு சென்றாலும் உங்களுக்கு ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் நம்முடைய முதலமைச்சர் ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை வழங்கி இருக்கிறார்கள். நம்முடைய மருத்துவக் கல்லூரிக்கு இந்த பள்ளிகளிலிருந்து செல்கிற மாணவர்களுக்கு ஏழரை பர்சன்ட் உங்களுக்கு இடஒதுக்கீடு உள்ளது. எனக்கு என்னுடைய விருப்பம் என்னவென்றால், இந்த பள்ளியிலிருந்து ஒவ்வொரு வருடமும் மருத்துவக் கல்லூரிக்கு நிறைய மாணவர்கள் செல்ல வேண்டும். உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. ஏழு ஏழு புள்ளி ஐந்து பர்சன்ட் என்பது ஒரு பெரிய காரியம். அதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் அனைவரும் நன்றாக படித்து நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் உங்களுடைய பள்ளி பழைய மாணவர், அவரை போன்று ஒரு சிலர் நீங்கள் தலைவர்களாக வந்து அவர் மற்றவர்களுக்கு உதவி செய்வது போல நீங்களும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இன்னும் அது மட்டுமல்லாமல் பல துறைகளிலும் நீங்கள் சிறந்து வாழ்ந்து நீங்கள் பல காரியங்களை செய்ய வேண்டும். அதற்கு உறுதுணையாக உங்களுடைய தலைமை ஆசிரியர், உங்களுடைய ஆசிரியர்கள் மற்றும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் போன்று பலர் உங்களுக்கு தயாராக இருப்பார்கள். ஆனால் யாரும் தேவையில்லை, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மட்டுமே போதும் என்று நம்முடைய தலைமை ஆசிரியர் சொன்னார்கள். அதே போன்று அப்படிப்பட்ட மக்கள் இருக்கும்போது உங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமான காரியம். ஆகவே இந்த நேரத்தை நன்றாக பயன்படுத்தி நம்முடைய பள்ளியிலிருந்து பல மாணவர்கள் பல வெற்றிகளை சாதிக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். அடுத்து கடைசியாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களை பற்றி ஒரு வார்த்தை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். கடவுள் சொன்னது என்னவென்றால், தேவைப்பட்டவர்களுக்கு அவர்கள் என்ன தேவையோ அதை கொடுக்கிறவனுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கும் என்று கடவுள் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய காரியத்தை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் செய்து வருகிறார்கள். அவை கட்டாயமாக உங்களுக்கு ஆண்டவனுடைய ஆசீர்வாதமும் ஆண்டவனுடைய அருளும் இருக்கும். நீங்கள் அனைவரும் இந்த வாய்ப்பை பெற்று பல மென்மேலும் பல காரியங்களை சாதிக்க வேண்டும் என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பை தந்த நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
எனக்கு முன்னால் பேசிய ஐயா டாக்டர் ஐயா அவர்கள் சரி, பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவராக இருந்தாலும் சரி, நம்முடைய ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, சுதந்திரம்னா என்னன்னு சொன்னாங்க. நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் இருந்தால் எனக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்றை நான் சொல்ல வேண்டும். சுதந்திரம் என்றால் நான் கொடியேற்றினேன் பார்த்தீங்களா, அதுதான் சுதந்திரம். நீங்க சேர உட்காந்துருக்கீங்க பார்த்தீங்களா, இதுதான் சுதந்திரம். நம்முடைய துணியை போடுறோம் பார்த்தீங்களா, அதுதான் சுதந்திரம். இந்த நாட்டில் நம்ம எதையும் செய்ய முடியுங்கிறதுக்கு நீங்க படிக்கணும், நீ படிக்கிறீங்க பார்த்தீங்களா, அது உங்களுடைய சுதந்திரம். நீ என்னென்ன படி படிக்கணும்? எனக்கு முன்னாடி பேசுற டாக்டர் ஐயா சொன்னாங்க, நீங்க நீட் போனா நான் யாருக்கெல்லாம் எல்லா உதவியும் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க நீட் போகணும், டாக்டர் ஆகணும்ன்றதான் எங்களுடைய ஆசையும் சரி, எங்க ஐயா சத்யகுமாருடைய ஆசையும் சரி, எல்லாருடைய ஆசையும் கனவும் நீங்கள் நிறைவாக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த மாணவர்கள் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் சிறந்த வழியிலே படிக்க வேண்டும். நூறுக்கு நூறு சதவீதம் உங்கள் மார்க் எடுக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு, அது எங்களுக்கு மட்டுமில்ல, உங்களை பெற்ற தாய் தந்தைக்கும் அது பெரிய மிகப்பெரிய பெருமையை சேர்க்கும். ஆகவே நீங்கள் நல்லா படிக்கணும். நீங்க நீங்க படிக்கணும் படிக்கணும்னு சொல்றதுக்கு இல்ல, நீங்க படிக்கிறது உங்களுக்காக இருந்தாலும் எனக்கோ ஐயா டாக்டருக்கோ பெற்றோர் சங்கத்துக்கோ உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு இல்ல. நீங்கள் பள்ளி கல்வியை முடிச்சீங்கன்னா உயர்கல்வி போகலாம். உயர்கல்வி போனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தரத்தை நீங்க நிர்ணயிக்கலாம். நல்ல வாழ்க்கை உங்க கையில் இருக்கு. வாழ்க்கை உங்கள் கையில். நீங்கள் படிக்க வேணும், படிச்சு நல்லா வரணும், அதுக்கு நலமாகவும் வளமாகவும் இருக்கணும். நீங்க நினைச்சது செய்யணும் அப்படின்னா படிக்கணும். நீ படிக்கலைன்னா உங்களுக்கு கண்ணு இல்ல, காது இல்லாத செவிட மாதிரி கூட மாதிரி ஆயிடுவீங்க. இது ரெண்டு மாதிரி என்ன ஒண்ணுமே செய்ய முடியாது. படித்தவர்கள் மட்டுமே தான் இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதியானவர்கள். இந்த நாட்டில் எல்லா வேலையும் செய்யணும்னா படிச்சிருக்கணும். படிக்காத ஒண்ணு ரெண்டு பேர் தான் இருக்க முடியும், நிறைய திறமையா இருக்க முடியும். ஆனா படிச்சவர் சொன்னா லட்சக்கணக்கில் சொல்லலாம், இவங்கெல்லாம் எப்படி வைக்கிறாங்க அப்படின்னு. ஆகவே எல்லாத்துக்குமே படிப்பு தேவைப்படுது. நீங்க உங்களுடைய கவனத்தை முழுக்க கல்வி சேருங்க, உங்கள் தாய் தந்தையை மதிங்க, உங்கள் பெற்றோர் ஆசிரியரை மதிங்க, நீங்க நிச்சயமாக ஜெயிக்க முடியும் என்று சொல்லி வரக்கூடிய காலங்களில் தமிழக அரசு உங்களுக்கு அனைத்து வசதியும் செய்து கொடுக்கிறது. நீங்க அரசு பள்ளியில் படித்து படித்து முடித்து உயர்கல்வி செல்லக்கூடிய மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்க திட்டமாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுக்கும் காலை உணவு சிற்றுண்டி வழங்கக்கூடிய முதலமைச்சர் திட்டம் நல்ல சிறப்பான முறை மக்களுக்காக அனைத்து வசதிகளை செய்து கொண்டு உழைக்கக்கூடிய மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அவர் இருக்கும்போது இப்ப போய் பள்ளி கல்வித்துறையில் இருக்கிறவங்க அமைச்சர் சரி, அன்பில் மகேஷ், அதாவது விளையாட்டுத்துறை அமைச்சர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். நீங்க பாருங்க, இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நீங்க இன்னைக்கு நம்முடைய இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து நம்ம அத்தனை வசதி செய்து இருக்காங்க. அதை மெடல் அடிச்சாங்கன்றது இல்ல, மெடல் அடிக்கிறாங்க. ஆனா ஊக்க வைப்பதற்கு தமிழகத்தை இந்தியாவிலே தமிழகம் சிறந்து விளங்குகிறது. ஆகவே நீங்கள் படிக்க வேண்டும், நீங்கள் விளையாட்டுத் துறையிலும் நல்ல ஊக்கமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு அனைத்து அடிப்படை வசதிகளை செய்து தருவதற்கு நம்முடைய சத்யகுமார் ஐயாவும் நம்முடைய செல்வராஜ் ஆகாஷ் மருத்துவமனை செல்வராஜ் குமார் அவர்களும் தயாராக உங்களுக்கு என்ன உதவி கேட்டாலும் செஞ்சு தருவாங்க என்று கூறி, இப்பொழுது நம்முடைய சுகமாசுவன் மருத்துவமனையுடைய உரிமையாளர் ஐயா சத்யகுமார் அவர்கள் உங்களுக்கு மேஜையும் டேபிள் வாங்கி கொடுத்துருக்காங்க, கட்டில் சேர் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த மேஜையும் சேர் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதே போல நம்முடைய ஆகாஷ் மருத்துவமனை இதுக்கு முன்னால் நம்முடைய கம்ப்யூட்டர் சென்டர்ல ஏசி டேபிள் சேர் வாங்கி கொடுத்துருக்காங்க. இது போல இவங்க ரெண்டு பேருக்கு இருந்தாலே போதும். இந்த பள்ளிக்கு ஜெயகோபால் கரோடியா பள்ளிக்கு நல்ல நிலைமைக்கு வரதுக்கு அடிப்படை வசதி தருவதற்கு இந்த ஆகாஷ் மருத்துவமனையும் சுக மருத்துவமனையும் இது ரெண்டு இருந்தாலே உங்களுடைய வளமாகவும் நலமாகவும் பலமாகவும் வரக்கூடிய காலங்களில் நூற்றுக்கு நூறு சதவீத மார்க்கை எடுக்க வேண்டும். எடுத்து பெற்றோர் ஆசிரியர் சங்கத்திற்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் மாமன்ற உறுப்பினருக்கும் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்திற்கும் இங்க வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களுக்கும் அனைவருக்கும் நீங்கள் பாராட்டை பெருமையை சேர்த்து தர வேண்டும் என்று கூறிக்கொண்டு நல்லா படிக்க நல்லா படிக்கணும்னு சொல்லி பேச வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.